Nayanthara lady super ஸ்டாராக தமிழ் சினிமாவில் பத்து வருடங்கள் பயணித்துட்டு வராங்க. இரண்டாயிரத்தி நாலு ஐயா படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் தன்னுடைய காலடியை பதிச்சாங்க. அதன் பின் அவருக்கு வாய்ப்புகள் அமையாவிட்டாலும் சுதாரித்து கொண்டு தன் கெரியரை பலப்படுத்தி கொண்டாங்க. இப்படி நாட்கள் செல்ல செல்ல தனுஷின் ஒண்டர் பார் நிறுவனத்தின் தயாரிப்பில் நானும் ரவுடிதான் என்ற படத்தில் விக்னேஷ் சிவன் இயக்கத்தில் நயன்தாரா கமிட் ஆனாங்க. விஜய் சேதுபதி தான் இந்த படத்தின் ஹீரோவாக நடிச்சிருந்தாங்க. இப்போதுதான் ஆரம்பித்தது உண்மையான பிரச்சனை. இந்த படம் ஷூட்டிங் நடைபெற்று கொண்டிருக்கும் போது விக்னேஷ் சிவன் மற்றும் நயன்தாரா இருவருக்கும் காதல் மலர்ந்துச்சு. அப்படி ரெக்க கட்டி பறந்த விக்னேஷ் சிவன் படத்தை இயக்குவதில் கோட்டை விட்டுவிட்டு காதலில் முழு கவனத்தை செலுத்தினாரு. இந்த படத்திற்கான பட்ஜெட்டையும் பத்து கோடிகள் வர உயர்த்தினாரு. ஒரு கட்டத்தில் தனுஷ் பட்ஜெட் அதிகமாகிறது என்று இந்த படத்தை டிராப் செய்ய முடிவெடுத்தாரு. ஆனால் அதன் பின் எப்படியோ இந்த படத்தை முடிச்சு விட்டாங்க. அப்போதே இந்த படத்தில் வரும் பாடல்கள் அனைத்தும் விக்னேஷ் சிவன் உண்மையாக தனது காதலை வெளிப்படுத்தும் விதமாக அமைத்துள்ளாரு. இப்படி தனுஷை படாத பாடு படுத்திவிட்டு காதலை வளர்த்த அவர்கள் இப்பொழுது கல்யாண வீடியோவை வெளியிட திட்டமிட்டுட்டு வராங்க. அதில் ஆரம்பத்தில் தொகுத்து வழங்கிய காட்சிகள் அனைத்தும் நானும் ரவுடிதான் படத்திலிருந்து சுட்டது. இதனால கோபத்தின் உச்சத்துக்கே சென்ற தனுஷ் அமைதியாக இருந்தார். இப்பொழுது நயன்தாரா மற்றும் விக்னேஷ் சிவன் கல்யாண வீடியோ வெளியிடுவதற்காக அந்த படத்தின் காட்சிகளை பயன்படுத்தியிருக்காங்க. இப்பொழுது தனுஷ் செக் வச்சிருக்காரு. பல அரசியல்வாதிகள் தன்னை மிரட்டிய போதிலும் எதற்கும் அசராம தனுஷ் போராடிட்டு வராரு. விக்னேஷ் சிவன் மற்றும் நயன்தாரா நல்லவர்கள் போல் தங்களை காட்டிக்கொள்றாங்க.